Kottukkaali அப்படிங்கிற படம் இப்போ ரீசெண்டாக ரிலீஸ் ஆச்சு. வினோத்ராஜ் இயக்கத்தில் எஸ்கே ப்ரொடக்ஷனில் soori அந்த படத்தில் நடிச்சிருந்தார். அந்த படம் எனக்குள்ள ஒரு மிகப்பெரிய தாக்கத்தை ஏற்படுத்துச்சு. கிட்டத்தட்ட மூணு வாரம் ஆச்சு அந்த படம் ரிலீஸ் ஆகி. இருந்தாலும் அந்த படம் கொடுத்த தாக்கத்திலிருந்து இன்னும் என்னால் மீண்டு வர முடியல. அந்த kottukkaali படத்தை பார்க்கும்போது அந்த kottukkaali டேரக்டர் கிட்ட நிறையா கேள்விகள் கேட்கணும் அப்படின்னு தோணுச்சு. ஆனால் என்னால் டேரெக்டாக கேட்கவே முடியாதுல்ல, அதுக்கான வாய்ப்பே இல்லைல்ல. அதனால தான் இந்த வீடியோ. என்னோட முதல் கேள்வி என்ன அப்படின்னா, இந்த படத்தில் ஒரு சேவல் வரும். அந்த சேவலுக்கு ஒரு கட்டத்தில் சீக்கு வந்த மாதிரி மயங்கி போய் கிடக்கும். அதுக்கு வந்து ஒருத்தர் வைத்தியம் பார்ப்பார். அந்த வைத்தியம் பார்க்குறவர் கையில் ஒரு கயிறு கட்டியிருப்பார். எதுக்கு அந்த கயிறு? அந்த கயிறு மூலமாக என்ன சொல்ல வரீங்க? ஏன் இந்த கேள்வியை நான் கேட்குறேன் அப்படின்னா, டேரக்டர் கொட்டுக்காளியோட டேரக்டர் அந்த படத்தை பற்றி நிறையா இன்டர்வியூ கொடுத்தாரு யூடியூப் சேனலில். அதில் ஒரு இன்டர்வியூவில் அவர் சொல்லியிருப்பார், இந்த படத்தில் பேசியிருக்க இஷ்யூ வந்து ஒரு குளோபல் இஷ்யூ, வெளிநாட்டில் இந்த படத்தை பார்த்துட்டு எங்கள் ஊர்லேயும் இந்த மாதிரி காளி இருக்குது அப்படின்னு அவங்க சொன்னதாக டேரக்டர் பதிவு பண்ணியிருப்பார். அந்த குளோபல் இஷ்யூ Madurai யிலேயும் நடக்குது, அதனால் நீங்கள் Madurai யில் நடக்கிற மாதிரி எடுக்கிறீங்க, ஓகே எடுத்துகிட்டு போங்க, பிரச்சனை இல்லை. ஆனால் எதுக்காக அந்த கயிறு, அந்த கயிறு மூலமாக என்ன சொல்கிறீங்க? ரெண்டாவது கேள்வி என்ன அப்படின்னா, இப்போ வந்து படத்தோட கதையை லைட்டாக சொல்கிற மாதிரி இருக்கும். அதாவது பாண்டி கதாபாத்திரம் நம்ம soori நடிச்சிருப்பார், அதில் தான். அதே மாதிரி மீனா கதாபாத்திரம் அந்த ஹீரோயினி நடிச்சிருப்பாங்க. இந்த பாண்டியோட முறப்பொண்ணு தான் மீனா. சின்ன வயசுலேருந்தே பாண்டிக்கு மீனாவை தான் கட்டி வைக்கணும் அப்படின்னு சொல்லி சொல்லி வளர்த்துருப்பாங்க போல். அதனால் பாண்டியும் மைண்டு ஃபிக்ஸ் ஆகிட்டார், நம்மளுக்கு மீனா தான் அப்படின்னு. இந்த பொண்ணு வந்து வயசுக்கு வருது, வயசுக்கு வந்தால் சடங்கு வைப்பாங்க, சடங்குனா அதுக்கு சீர் செய்யணும்ல. டேய் நீ கட்டிக்க போகிற பொண்ணுடா, பார்த்து நல்லா சீரை பண்ணு அப்படின்னு சொல்லியிருப்பாங்க போல் ஊரில் இருக்காங்களாம். உடனே பாண்டி கடனை உடனே வாங்கிலாம் சீர் பண்ணியிருப்பார் போல். அதே மாதிரி நம்ம கட்டிக்க போகிற பொண்ணு நல்லா படிக்கணும்னு பாண்டி நினைக்கிறாரு. அதனால் அவர் படிப்புக்கு கூட உதவி பண்ணியிருக்கலாம், அது நம்மளுக்கு தெரியல, அதெல்லாம் நம்மளுக்கு படத்தில் காமிக்கல. ஆனால் பாண்டிக்கு சொல்லி சொல்லி வளர்த்துருக்காங்க, இந்த பொண்ணு தான் நீ கட்டிக்க போகிற பொண்ணு, இந்த பொண்ணு தான் நீ கட்டிக்க போகிற பொண்ணுன்னு. இப்போ அந்த பொண்ணுக்கு அந்த நினப்பு இருக்கா, பாண்டியை கட்டிக்கணுங்கிற எண்ணம்லாம் அந்த பொண்ணுக்கு இல்லை அப்படின்னு தான் நான் நினைக்கிறேன். இல்லை தான், நான் அப்படிலாம் நினைக்கல, அந்த பொண்ணுக்கு பாண்டியை கட்டிக்கணுங்கிற எண்ணம் இல்லை தான். இப்போ அந்த பொண்ணை வந்து படிக்கிறதுக்கு காலேஜ் அனுப்புகிறாங்க. காலேஜில் அந்த பொண்ணு ஒரு பையனை லவ் பண்ணுது. அது வந்து பிற சாதியை சேர்ந்த ஒரு பையன், அந்த மாதிரி தான் படத்தில் காமிக்கிறாங்க. இப்போ பாண்டிக்கு கல்யாண பேச்சு எடுக்கிறாங்க. மீனா கல்யாணத்துக்கு ஒத்துக்கலை, நான் வேற ஒருத்தனை லவ் பண்ணுறேன் அப்படின்னு அது சொல்லுது. நான் அவனை தான் கல்யாணம் பண்ணிக்குவேன் அப்படின்னு அது சொல்லுது. அதில் அது பிடிவாதமாக இருக்குது. உடனே ஊரில் இருக்கவங்க சொந்தக்கா உடனே சொந்தக்காரங்களாம் என்ன நினைக்கிறாங்க அப்படின்னா, பொண்ணுக்கு பேய் பிடிச்சிருச்சு, அந்த அந்த மீனா லவ் பண்ணுதுல அந்த பையன், அந்த பையன் ஏதோ சூனியை வச்சுட்டேன், மைய வச்சு மயக்கிட்டேன், இதை சாமியார்ட்ட கூட்டிகிட்டு போய் அந்த பேயை ஓட்டணும் அப்படின்னு சொல்லிட்டு சாமியார்ட்ட கூட்டிகிட்டு போகிறதுக்காக கிளம்பி போகிறாங்க. இந்த கிளம்பி போகிற ட்ராவல் தான் இந்த படம். இப்போ இதில் போகிற வழியில் ஒரு இடத்துல அந்த பொண்ணு வந்து ஒரு லவ் சாங்கை முணுமுணுக்கும். அது பாண்டிக்கு கேட்டுரும். உடனே அவருக்கு டென்ஷன் ஆகி அடிப்பார், ஒரு அடி அடி அடின்னு அடிப்பார். அந்த பொண்ணு அடிப்பார், தடுக்க வரவங்க எல்லாரையும் அடிப்பார், கெட்ட கெட்ட வார்த்தையில் திட்டுவார். அந்த இடத்துல தான் சொல்லுவார், வேற ஒரு சாதிக்கார பையனை நீ லவ் பண்ணுற, இன்னும் அந்த பிள்ளைய நீ என்னடா பண்ணிக்கிட்டு இருக்கீங்க, விட்டு வைக்காம கொள்ளாமல் என்னென்னமோ பேசுவார் அவர். இப்போ என்னோட கேள்வி என்ன அப்படின்னா, எதுக்காக பிற சாதி?
சுயசாதினே காமிச்சிருக்கலாமே. இந்த இடத்துல பாண்டிக்கு அந்த பொண்ணு பிற சாதி பையனை லவ் பண்ணது பிரச்சனை இல்லை, லவ் பண்ணதே பிரச்சனை. இப்போ இங்கே இதுதான் பிரச்சனை. காதலுக்கு சாதி மட்டும் பிரச்சனை இல்லை, சாதியும் பிரச்சனை தான். ஆனால் அதை தாண்டி நிறையா பிரச்சனைகள் காதலுக்கு இருக்குது. இப்போ எங்கள் ஊரில் இப்போ நானும் ஒரு பொண்ணு லவ் பண்ணுறோம் அப்படின்னா நாங்கள் ரெண்டு பேரும் ஒரே சாதியாக இருக்கணும். ஒரே சாதியாக மட்டும் இருக்கிறது முக்கியங்களை. இப்போ எங்கள் ஊர்லலாம் எங்கள் சாதியில் கிளை அப்படின்னு ஒன்று சொல்லுவாங்க. இப்போ நானும் நான் லவ் பண்ணுற பொண்ணும் ஒரே கிளையாக இருந்தால் கட்டி வைக்க மாட்டாங்க. அண்ணன் தங்கச்சி முறைன்னு சொல்லி கட்டி வைக்க மாட்டாங்க. வேறு வேறு கிளையாக இருக்கணும். சாதி விட்டு சாதி கல்யாணம் பண்ணால் கூட ஒரு கட்டத்துக்கு மேலே ஏற்றுக்குவாங்க. ஆனால் அந்த கிளை விட்டு கிளை கல்யாணம் பண்ணோம் ஏற்றுக்கவே மாட்டாங்க. அதே மாதிரி பொருளாதாரம் ஒரு பிரச்சனையாக இருக்கும். இப்போ நாங்கள் பொண்ணு வீடு வந்து வசதியாக இருக்கும், பையன் வீடு வசதியாக கம்மியாக இருப்பாங்க, அது ஒரு பிரச்சனையாக இருக்கும். இல்லை பையன் வீடு வசதியாக இருக்கும், பொண்ணு வீடு வசதி கம்மியாக இருப்பாங்க, அது ஒரு பிரச்சனையாக இருக்கும். இப்போ இந்த பொருளாதார பிரச்சனை இருக்கும். அப்போ இந்த பொருளாதாரத்தையும் தாண்டி வந்துட்டோம் அப்படின்னா அடுத்து வயசு. இப்போ நான் ஒரு பொண்ணை லவ் பண்ணுறேன், இப்போ நான் எங்கள் காலேஜ் படிக்கும்போது ஒரு பொண்ணை லவ் பண்ணுறேன்னா, இப்போ ஒரே கிளாஸில் இருக்க பொண்ணை லவ் பண்ணுறேன் அப்படின்னா கிட்டத்தட்ட எனக்கு அந்த பொண்ணுக்கும் ஒரே வயசு தான் இருக்கும். அது லவ் பண்ணும்போது பிரச்சனை இல்லை. ஆனால் கல்யாணம் பண்ணும்போது பொண்ணுக்கு சீக்கிரம் கல்யாணம் பண்ணிடுவாங்க, பையனுக்கு லேட்டாக கல்யாணம் பண்ணுவாங்க. இப்போ பொண்ணுக்கு இருபத்தஞ்சு வயசில் கல்யாணம் பண்ணிடுவாங்க, பையனுக்கு இருபத்தஞ்சு வயசுல கல்யாணம் பண்ண மாட்டாங்க. இருபத்தாறு இருபத்தேழு இருபத்தெட்டு வயசுல தான் கல்யாணம் பண்ணுவாங்க. அப்போ வயசு ஒரு பிரச்சனை இருக்கும். இந்த வயசு பிரச்சனையும் தாண்டி வந்தோம் அப்படின்னா ஜாதகம்னு ஒன்று இருக்குது. சாதக பிரச்சனை, சாதக பொருத்தம் இருக்கணும், சாதக பிரச்சனைன்னு ஒன்று சொல்லுவாங்க. ஸோ இங்கே இங்கே காதலுக்கு ஏகப்பட்ட பிரச்சனை இருக்குது. இப்போ இந்த படத்தில் sooriக்கு, அதாவது இந்த பாண்டி கதாபாத்திரத்துக்கு மீனா லவ் பண்ணதே பிரச்சனை தான். அது வேற சாதியில் லவ் பண்ணதா அடுத்து. ஆனால் அவர் சுயசாதியில் லவ் பண்ணியிருந்தாலுமே இப்படி தான் ரியாக்ட் ஆகிருப்பார், இப்படி தான் அடிச்சிருப்பார். நீங்கள் பிற சாதியில் காமிக்கிறதுனால என்ன பிரச்சனை அப்படின்னா அது எல்லாத்தையும் நான் லாஸ்ட்டில் சொல்கிறேன். மூணாவது கேள்வி என்ன அப்படின்னா, அந்த சாமியார் இருக்கிற ஊருக்குள்ளே என்ட்ராகும்போது ஒரு ஷாட் வைப்பாங்க. அந்த ஷாட்டில் ஒரு தலைவரோட வரைபடம் இருக்கும். எதுக்காக அந்த தலைவரோட படத்தை அந்த இடத்துல காமிச்சிங்க? அதாவது அந்த சாமியார் இருக்கிற ஊருக்குள்ளே என்ட்ராகிறாங்க, அப்பையில அந்த தலைவரோட படத்தை நீங்கள் காமிக்கிறீங்க, எதுக்காக அப்படி காமிக்கிறீங்க? இப்போ கதை வந்து Madurai யில் நடக்குது. Madurai யில் ஏதாவது ஒரு ஊர்லேருந்து ஏதாவது ஒரு ஊருக்கு போனோம்னா கண்டிப்பாக அந்த தலைவரோட படத்தை எங்கேயாவது நம்ம பார்த்துருவோம். இப்போ இந்த படத்தில் ஏதோ ஒரு கிராமத்துலேருந்து பாலமேடுக்கு கிளம்பி போகிறாங்க. கிட்டத்தட்ட அவங்க காலையில் கிளம்புறவங்க மத்தியானம் தான் அந்த ஊருக்கு வர சாமியார் இருக்கிற ஊருக்கு போகிறாங்க. இந்த இடைப்பட்ட கேப்பில், இடைப்பட்ட நேரத்தில் எந்த இடத்துலையுமே அந்த தலைவரோட ஃபோட்டோவை அவர் காமிக்கல. ஆனால் கரெக்டாக அந்த சாமியார் இருக்கிற ஊருக்குள்ளே போகும்போது மட்டும் அந்த தலைவரோட ஃபோட்டோவை காமிக்கிறீங்க. அது மூலமாக என்ன சொல்ல வரீங்க? ஒரு குறிப்பிட்ட சமுதாயம்தான் இந்த சாமியார் வேஷம் போட்டுக்கிட்டு இந்த வேலையெல்லாம் பண்ணிக்கிட்டு இருக்குன்னு நீங்கள் சொல்ல வரீங்களா? எதுக்காக அந்த தலைவரோட ஃபோட்டோவை அந்த இடத்துல காமிச்சிங்க? நாலாவது கேள்வி, இந்த படத்தோட கிளைமேக்ஸ். இதை தான் எல்லாருமே குறையா சொன்னாங்க. இப்போ சிறுகதையிலலாம் கிளைமேக்ஸ் இப்படி தான் இருக்கும். சிறுகதையெல்லாம் ஒரு எண்டு இருக்காது, ஓப்பன் எண்டாக விட்டுருவாங்க. அடுத்து என்ன நடக்கணுமோ நீங்கள் நினச்சிக்கோங்க அப்படின்னு விட்டுருவாங்க. அதே மாதிரி தான் இந்த படத்துலையும் பண்ணியிருக்காங்க. மேபி நான் இதை உட்காந்து தனியாக பார்த்துருந்தேன்னா இந்த படத்தோட கிளைமேக்ஸ் எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கலாம். ஆனால் நான் கூட்டமாக உட்காந்து பார்த்தேன். கூட்டமாக உட்காந்து பார்த்ததுனால என்ன ஆயிடுச்சுன்னா, அந்த கிளைமேக்ஸில் வேற ஒரு பொண்ணுக்கு அந்த சாமியார் ஒன்று பண்ணுவார்ல, அதை பார்த்துட்டு அந்த பொண்ணோட குடும்பம் அமைதியாக இருக்கும்ல, அமைதியாக இருக்கிறத பார்த்துட்டு இந்த தேட்டரில் இருப்பாங்கள்ல, சென்னையிலலாம் பார்த்தேன், சென்னையில் இருக்க மக்கள் எல்லாரும் சிரிக்கிறாங்க. எனக்கு எங்கள் ஊர் எங்கள் ஊர் ஆளுகளை பார்த்து சிரிக்கிற மாதிரி இருந்துச்சு. அதனால தான் பாண்டி என்ன பண்ணுவார் அப்படின்னு எனக்கு தெரிஞ்சுக்கணும்னு எனக்கு தோணுச்சு. இப்போ அந்த இடத்துல நான் இருந்திருந்தேன்னா நான் அதை பண்ண விட்டுருக்க மாட்டேன். ஆனால் பாண்டி என்ன பண்ணுவார், அந்த பொண்ணு வேற ஒரு சாதிக்காரனை லவ் பண்ணிட்டான்னு பாண்டி போட்டு அடிக்கிறாரு. அப்படிப்பட்ட பாண்டி இந்த இடத்துல என்ன ரியாக்ட் பண்ணுவார் அப்படிங்கிறது எனக்கு தெரிஞ்சுக்கணும்னு தோணுச்சு. ஏன் தோணுச்சுன்னா, அப்படி நீங்கள் ஆல்ரெடி அந்த கயத்தை காமிச்சு என்ன ஆளுகன்னு சொல்லிட்டீங்க. அப்போ அப்படி இருக்கும்போது பாண்டி என்ன பண்ணுவார் அப்படின்னு எனக்கு தெரிஞ்சுக்கணும்னு தோணுச்சு. இப்போ இந்த கயிறு கட்டி இருக்கிறவங்கெல்லாம் வேற ஒரு சாதிக்காரனுக்கு என் பொண்ணை கட்டியே கொடுக்க மாட்டேன், சாமியார் என்ன வேணால் என் பொண்ணை பண்ணிக்கிட்டோம், ஆனால் நான் வேற ஒரு சாதிக்காரனுக்கு கட்டி கொடுக்க மாட்டேன் அப்படிங்கிற மைண்ட் செட்டில் இருப்பாங்களா, இல்லை இது சாமியார் பண்ணுறது தப்பு அப்படின்னு சொல்லிட்டு எந்திரிச்சு வருவாங்களா? இதை எனக்கு தெரிஞ்சுக்கணும்னு தோணுச்சு. நீங்கள் அந்த இடத்துல கயர்லாம் காமிக்காமல் இருந்திருந்தீங்கன்னா எனக்கு இது தோணியிருக்காரு, ஓப்பன் எண்டு நல்லா கூட இருந்திருக்கலாம். அந்த கயர்லாம் காமிச்சு இவங்க இன்ன ஆளுகிறேன் அப்படின்னு காமிச்சாச்சு. அப்படி இருக்கும் அப்படி காமிச்சிட்டு எதுக்கு ஓப்பன் எண்டு விடுறீங்க அப்படிங்கிறத என்னால் ஏற்றுக்க முடியல. எதுக்கு இந்த படத்தில் வர்ற இந்த விஷயங்கள்லாம் என்னை எந்த அளவுக்கு பாதிச்சிச்சு அப்படின்னா, இப்போ இந்த சோசியல் மீடியாவில் ஒன்று சொல்லுவாங்க, இப்போ Madurai Madurai க்கு கீழே இருக்கிறவங்க எல்லாரையும் ஃப்ளோரிடான்ஸ் அப்படின்னு சொல்லுவாங்க. அது என்னடா ஃப்ளோரிடான்ஸ் அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா, அமெரிக்காவில் இந்த ஃப்ளோரிடான் அப்படிங்கிற பகுதி மட்டும் வளர்ச்சி அடையாத பகுதியாக. அதே மாதிரி Tamil Nadu டில் இந்த தென் தமிழகம் Madurai Madurai க்கு கீழே இருக்க மாவட்டம்லாம் வளர்ச்சி அடையலையா. என்னமோ Tamil Nadu டில் மற்ற பகுதியெல்லாம் அமெரிக்கா மாதிரி வளர்ச்சி அடைஞ்ச மாதிரி சோசியல் மீடியாவில் பேசிக்கிட்டு இருப்பாங்க, அவங்களே அவங்களே ஏமாற்றிக்கிட்டு.
ஸ்கையிலிருந்து வர வந்தால் பூமியெல்லாம் எந்த ஆங்கிலேருந்து வரலாம். ஏன் இது வரைக்கும் Tamil Nadu க்குள்ளே, Madurai க்குள்ளே, ஜப்பானுக்குள்ளே, Madurai க்குள்ளெல்லாம் போச்சுன்னா அஞ்சு வருஷத்தில் அதை வறுத்து தின்றுவாங்க. எந்த நீ யாரா வேணா இருப்பா, என்ன ஆளுங்கன்னு சொல்லு, அப்போ தான் உள்ள விடுவோம் நாங்கள். ஐயா கேட்குறாருல்ல.
இப்போ இவர் அந்த வீடியோவில் ரெண்டு விஷயம் பண்ணுறாரு. ஒன்று, Madurai யோட உணவு முறையை கலாய்க்கிறாரு. ஏலியனை வறுத்து தின்றோமா, எங்களெல்லாம் பார்த்தா நீ ஏலியனை வறுத்து திங்கிற மாதிரி இருக்கா? இப்போ நான் பீஃப் சாப்பிடக்கூடாதுன்னு சொன்னால் அதை நீ ஏற்றுக்குவியா? ஏற்றுக்க மாட்டேன்ல. அது ஒருவரோட உணவு முறையில் நானே ஏற்றுக்க மாட்டேன், நானே பீஃப் சாப்பிடுவேன். அப்படி இருக்கும்போது ஒரு ஊரோட உணவு முறையை நீ எப்படி கலாய்க்கலாம்? அதுக்கான உரிமையை உனக்கு யார் கொடுத்தது? ரெண்டாவது சாதி. இப்போ இது வந்து ஒரு பொது புத்தியிலே போயிடுச்சு. Madurai யில் இருக்கவங்களே சாதி பார்ப்பாங்க, சாதி பார்த்து தான் பழகுவாங்க, சாதியை ஓப்பனாக கேட்பாங்க. இப்போ இந்த வீடியோவில் அவர் சொல்லியிருக்காரு, இப்போ Madurai க்கு ஒரு நாளைக்கு எத்தனையோ பேர் வராங்க, வெளிநாட்டிலேருந்து, வெளி ஊர்லேருந்து, வெளி மாவட்டத்திலேருந்து, வெளி மாநிலத்திலேருந்து எத்தனையோ பேர் வராங்க. அவங்க எல்லாத்தையும் மதுரைக்காரங்க என்ன மாட்டுத்தாவணிலையும் ரயில்வே ஸ்டேஷன்லேயும் போயிருந்துக்கிட்டு நீங்கள் என்ன என்ன ஆளுங்கன்னு சொல்லுங்கள், அவங்க சாதியை சொல்லுங்கள், அப்போ தான் நாங்கள் உங்கள் Madurai க்குள்ளே விடுவோம் அப்படின்னு நான் சொல்லிக்கிட்டு தெரியுறாங்க. இல்லை இல்லை, இப்போ சாதிய பிரச்சனை Tamil Nadu டில் இருக்குது, Madurai யிலையும் இருக்குது, எல்லா மாவட்டத்துலேயும் சாதிய பிரச்சனை இருக்குது. Madurai யில் மட்டும்தான் இருக்குது, திருநெல்வேலியில் மட்டும்தான் சாதிய பிரச்சனை இருக்குது. Tamil Nadu டில் பிற பகுதியில் இருக்கவங்களாம் சமத்துவமாக வாழ்கிறவங்களாம் இல்லை. எல்லா இடத்துலையும் சாதிய பிரச்சனை இருக்குது. அந்த சாதியத்துக்கு எதிராக Tamil Nadu முழுக்க எதிர்க்கிறாங்க. எல்லா மாவட்டத்துலேயும் அந்த சாதியத்துக்கு எதிரான ஆட்கள் இருக்க தான் செய்கிறாங்க.
என்னோடய பிரச்சனை என்னன்னு உங்களுக்கு புரிஞ்சிருக்கும்னு நான் நினைக்கிறேன். அதாவது டீஃபேம் பண்ணுறது Madurai னால இப்படி தான் அப்படின்னு. டி தமிழ் சினிமாவே Madurai Madurai க்கு கீழே இருக்கவங்க மாவட்டத்தை எல்லாத்தையும் டீஃபேம் பண்ணி வச்சிருக்கு. அவங்க என்ன, அவங்க எல்லாருமே அருவாவோட தான் சுற்றுவாங்க, அருவா வச்சு வெட்டுவாங்க அப்படின்னு. இப்போ இதுக்கு ஒரு கதை இருக்குது, இதில் நானே பாதிக்கப்பட்டிருக்கேன். இப்போ எங்கள் அக்கா எங்கள் அண்ணனோட கல்யாணத்துக்கு அவங்க காலேஜ் ஃப்ரெண்ட்ஸை இன்வைட் பண்ணுது. அதில் ஒரு ஃப்ரெண்டு சொல்லுது, உங்கள் ஊருக்கு வர பயமாக இருக்குல்ல, யாராவது ஏதாவது பிரச்சனைனா அருவா வச்சு வெட்டி போடுவியா அப்படின்னு. எங்களெல்லாம் பார்த்தா என்ன அருவா தூக்கிட்டு வெட்டுற மாதிரியா தெரியுது. நான் இதுக்கு ஒரு கதை சொல்கிறேன். எங்கள் ஊரில் ஒரு பிரச்சனை வந்து, சாரி எங்கள் ஊரில் இல்லை, எங்கள் குடும்பத்தில் ஒரு பிரச்சனை வந்துச்சு. அந்த பிரச்சனைக்கு நாங்கள் போலீஸ் கம்ப்ளைண்ட்டும் கொடுக்கல, அந்த பிரச்சனையை உண்டாக்குறவங்கள நாங்கள் திருப்பியும் அடிக்கலை. இது எது இது ரெண்டு பண்ணாலும் பிள்ளையோட வாழ்க்கை, பிள்ளையோட படிப்பு வீணாக போயிடுமேன்னு சொந்த வீடை சொந்த ஊரை விட்டுட்டு வேறு ஊருக்கு போய் அங்கே வாடகைக்கு வீடை எடுத்து தங்கி அந்த வீட்டுக்கு பக்கத்தில் ஒரு ஸ்கூலில் பிள்ளைய சேர்த்து விட்டு அவன் படிப்பு வீணாக போயிடக்கூடாதுன்னு நினைக்கிறோம். நாங்களாம் எங்கேயோ மாறி போயிட்டோம். இன்னும் எங்களை டீஃபேம் பண்ணி நாங்களாம் சாதி வெறி பிடிச்சவங்க தான், நாங்களாம் அருவா எடுத்துகிட்டு வெட்டுவோம் தான் அப்படின்னு சினிமாவில் காட்டாதீங்க. காட்டுங்க, அந்த மாதிரி இருக்கிறவங்களும் இருக்காங்க, அதை பதிவு பண்ணணும்னு நினைங்க. ஆனால் எல்லாருமே அப்படி இல்லை அப்படிங்கிற ஒரு விஷயத்தையும் காமிங்க அப்படிங்கிறது தான் என்னோட ஆசை. அது பரியேறும் பெருமாள்ல நடந்திருக்கும். அந்த யோகி பாபு கேரக்டருக்கு நான் மிகப்பெரிய ஃபேன். அந்த மாதிரி காமிங்க அப்படின்னு தான் சொல்கிறேன். இப்போ எங்கள் ஊரில் அந்த சாதியை வெறி இருக்கிறவங்க இருக்க தான் செய்கிறாங்க, நான் இல்லைன்னு சொல்லலை, அதை மறைக்கவும் செய்யலை. ஆனால் அந்த சாதியத்துக்கு எதிரானவங்களும் இருக்காங்க அப்படிங்கிறது தான் என்னோடய வாதம். இப்போ இந்த நேரத்தில் கையில் கயிறை கட்டிக்கிட்டு, தலையில் ஒரு துண்டை கட்டிக்கிட்டு, க கலர் கலராக துண்டை கட்டிக்கிட்டு அக்டோபர் முப்பது அன்னைக்கு வேனில் ஏறிக்கிட்டு கத்திக்கிட்டு ஊழையிட்டுக்கிட்டு உங்களையும் அசிங்கப்படுத்தி ஊரையும் அசிங்கப்படுத்தி அந்த தலைவரையும் அசிங்கப்படுத்துறீங்கல்ல, அதெல்லாம் இனிமே பண்ணாதீங்க. நன்றி, வணக்கம்.